வணக்கம் friends, welcome to my channel. இன்று மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, மகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் வருவதோடு இன்று நாள் முழுவதுமே அத்தியாவசிய பணிகளை முடிப்பதற்கே தடை வருவதால் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் தடைப்பட்டிருந்த காரியங்கள் தாமாகவே முடிவடைவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு திட்டமிட்ட காரியங்களையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். நாள் முழுவதுமே வந்துவிட்ட ஒரு ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். மற்றவர்கள் கருத்துக்கு மதிப்பு கொடுத்து செயல்பட்டால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் விலகப்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல லாபமும் வரவேற்பும் ஏற்படுவதோடு பல நாள் முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். இன்று பொருளாதார தடைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த ஒரு மனக்குறை இன்று முற்றிலும் நீங்க பெறுவதோடு கடன் பிரச்சனைகளும் நல்லபடியாக தீர்க்கப்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் சுற்றி நடக்கும் சம்பவங்களும் மகிழ்ச்சி அளிப்பதோடு நீங்கள் திட்டமிட்ட காரியங்களையும் அழகாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைப்படி செய்வது நல்ல வெற்றியை பெற்றுத் தருவதாக இருக்கும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனையும் தீர்க்கப்படுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, திட்டமிட்ட பணிகளை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். கடந்த சில நாட்களாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். எந்த காரியத்தை தொட்டாலும் ரெட்டிப்பு லாபம் ஏற்படுவதோடு மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.